நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள் 431வது திருநாமம் அர்த்தாய நமக. கும்பகோணத்தில் கோமளவல்லி தாயாரோடு உறையும் ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாளை பூஜித்து வரும் அர்ச்சகர்களுள் ஒருவரான ஸ்ரீ உவே சௌந்தரராஜ பட்டாச்சாரியார் சுவாமியோடு அடிக்கடி ஆகமங்கள் குறித்து உரையாடும் பேறு அடியேனுக்கு கிட்டுவதுண்டு. அப்போதெல்லாம் ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகமத்தில் உள்ள பல நுட்பங்களை ஸ்ரீ உவே சௌந்தரராஜ பட்டாச்சாரியார் அடியேனுடன் பகிர்வார். ஒருமுறை அடியேன் அவரிடம், சுவாமி, உங்களைப் போல் இவ்வளவு ஆழமாக ஆகமங்களை கற்ற வித்வான்கள் நம் சாரங்கபாணி பெருமாளுக்கு பூஜை செய்வதை நினைத்து பார்க்கையில் பெருமையும் பெருமிதமும் ஏற்படுகின்றன என்று சொன்னேன். அதற்கு சௌந்தரராஜ பட்டாச்சாரியார், அடியேனின் தாய் வழி தாத்தாவான தேரெழுந்தூர் ஸ்ரீ உவே கண்ணன் பட்டாச்சாரியார் சுவாமிக்குத்தான் நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்றார். ஏன் என்று அடியேன் கேட்க அப்போது அர்ச்சகர் ஒரு கதை சொன்னார். நான் இளம் வயதில் அரைக்கால் சட்டை அணிந்தபடி விளையாடிக் கொண்டிருந்தேன். எனது நடவடிக்கைகளை கவனித்த என் தாத்தா என்னை அழைத்தார். நீ என்ன படிக்கிறாய் என்று கேட்டார். விளையாட்டு சிறுவனான அடியேன் நான் 9ஆம் வகுப்பு படித்து வருகிறேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் விளையாட ஓடினேன். மீண்டும் அழைத்தார் தாத்தா. குழந்தாய், இங்கே வா, நீ எத்தகைய குடும்பத்தில் பிறந்திருக்கிறாய் தெரியுமா? குடந்தையில் உள்ள திருக்கோவில்கள் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்த காலத்திலும் அந்நிய படையெடுப்புகள் நடைபெற்ற காலத்திலும் உனது மூதாதையர்கள் தங்கள் குலதனமாக கருதி கோவிலையும் பெருமாளையும் பூஜை முறைகளையும் காத்து இன்றளவும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். அவ்வாறு அந்நாட்களில் கோவிலை காத்த உங்களைப் போன்ற சில குடும்பங்களுக்கு இங்கே பூஜை மிராசு வழங்கப்பட்டுள்ளது. இத்தகைய குடும்பத்தில் பிறந்துவிட்டு வேதங்களையும் ஆகமங்களையும் பயிலாமல் இப்படி நீ விளையாடலாமா என்று கேட்டார். அவரது ஆழமான பேச்சை கேட்டவாறே என் மனம் அவர் பால் ஈர்க்கப்பட்டது. அடியேன் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டேன். தாத்தா மேலே சொல்லத் தொடங்கினார். குழந்தாய், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. முக்திக்கு வழிகாட்டும் பாரத தேசத்தில் மனிதனாக பிறப்பது என்பது அதைவிட அரிதானது. அதிலும் ஆழ்வார்களின் அமுத தமிழ் ஆறாக பெருகி ஓடும் தமிழகத்தில் பிறப்பது மிகவும் அரிது. திருமாலிடம் பக்தி நிறைந்தவனாக இருத்தல் அதனினும் அரிது. அந்த திருமாலையே தீண்டி திருவாராதனம் செய்யும் பாக்கியம் பெறுதல் என்பது அதைவிடம் அரிதானது.
அங்கே கோவிலில் ஆரா அமுதான் என்று அழைக்கப்படும் சாரங்கபாணி பெருமாள் உன் கையை எதிர்பார்த்து காத்திருக்கிறான். நாளை நீ பண்டிதனாகி வந்து அவனுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று அவன் காத்திருக்க நீ வேத ஆகமங்களை பயிலாமல் விளையாடலாமா? அனைத்து உலகங்களையும் அனாயாசமாக படைத்து காத்து அழிக்கும் இறைவன் தனது எளிமையை வெளிப்படுத்தும் விதமாக தன் பக்தர்களுக்கு கட்டுப்பட்டு அர்ச்சாவதாரமாக கோவில்களிலே எழுந்தருளியுள்ளான். அனைத்து சக்திகளும் இருந்தாலும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் உன் கையை எதிர்பார்த்து அவன் காத்திருக்கிறான். உலகிலுள்ள அத்தனை பேருக்கும் அடைய வேண்டிய மிக உயர்ந்த இலக்காக இருப்பவன் பகவான். கடோபனிஷத் சா காஷ்டா சா பராகதி என்று சொல்லுகிறது. காஷ்டா என்றால் இலக்கு. நாம் அடைய வேண்டிய மிக உயர்ந்த இலக்கு இறைவனே. கதி என்றால் வழி. இலக்காகிய அந்த இறைவனை அடைவிக்கும் வழியும் அவனே, இலக்கும் அவனே, வழியும் அவனே என்பதே இவ்வாக்கியத்தின் பொருள். எல்லோருக்கும் அடைய வேண்டிய இலக்காக இருக்கும் அந்த எம்பெருமான் தானே உனக்கும் அடையத்தக்க இலக்காவான். எனவே அவனை ஆராதிக்க, அவனை மகிழ்விக்க நீ வேத ஆகமங்களை நன்றாக பயின்று மிக சிறந்த அர்ச்சகனாக வரவேண்டும் என்று என்னை ஆசிர்வதித்தார். இந்த கதையை சொன்ன அர்ச்சகர் அடியேன் ஒருவனுக்கு மட்டும் இல்லை, இதுபோல் பல குழந்தைகளையும் அழைத்து குழந்தைகளுக்கும் புரியும் மொழியில் நல்ல உபதேசங்களை செய்து இறைவனே நாம் அடைய வேண்டிய மிக உயர்ந்த இலக்காவான் என்பதை பிஞ்சு மனங்களில் தெளிவாக விதைத்தார் அந்த மகானான ஸ்ரீ உவே கண்ணன் பட்டாச்சாரி சுவாமி. அவருடைய வழிகாட்டுதலும் வாழ்த்துக்களும் தான் அடியேனை போன்ற பலரையும் இந்த நன்னிலையில் இன்று வைத்திருக்கிறது. கோமளவல்லி தாயாரின் கேள்வனான ஆராவமுதான் உகப்பு மட்டுமே எங்களின் ஒரே இலக்கு என்று நாங்கள் அவனுக்கு தொண்டாற்றுகிறோம் என்று உருக்கமாக சொன்னார் சௌந்தரராஜ பட்டாச்சாரியார் அர்ச்சகர். விஷ்ணு சகஸ்ர நாமத்தின் 431வது திருநாமமான அர்த்தக என்ற திருநாமத்துக்கு என்ன கதை எழுதலாம் என்ற கேள்வியுடன் கோவிலுக்கு சென்ற அடியேனுக்கு அர்ச்சகர் மூலமாகவே மிக சிறந்த கதையை காட்டிவிட்டார்கள் கோமளவல்லி தாயாரும் ஆரா அமுதனும். அர்த்தக என்றால் அடைய வேண்டிய இலக்கு என்று பொருள். மிக சிறந்த பக்திமான்களுக்கு அடைய வேண்டிய இலக்காக திருமால் ஒருவரே இருப்பதால் திருமால் அர்த்தக என்று அழைக்கப்படுகிறார். அர்த்தாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் அடைய விரும்பும் இலக்குகள் விரைவில் கைகூடும்படி ஸ்ரீ ஆரா அமுதான் அருள் புரிவான். நாராயண நாராயண.